தமிழ்நாட்டை அதிர வைத்த பள்ளி மாணவன் கடத்தல், துப்பாக்கியுடன் சிக்கிய தூத்துக்குடி ரவுடி, கக்கிய பரபரப்பு தகவல்கள், என்ன நடந்தது விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
2 கோடி ரூபாய் பணம் கேட்டு 14 வயது பள்ளி மாணவன் துப்பாக்கி முனையில் கடத்தப்பட்டதில் தொடங்கி குஜராத் IAS அதிகாரியின் மனைவி தற்கொலை செய்து கொண்டது வரை பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் சென்ற குற்ற வழக்கில் தேடப்பட்டு வந்த பிரபல ரவுடியை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். தூத்துக்குடி சுந்தரவேல்புரத்தைச் சேர்ந்த ரவுடி ஹைகோர்ட் மகாராஜா மீது கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கடந்த மார்ச் மாதம் கொலை முயற்சி வழக்கில் கைதான ஐகோர்ட் மகாராஜா நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லும் வழியில் போலீசார் மீது மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை தூவி தாக்கிவிட்டு தப்பிச் சென்றார். அதன் பிறகு தலைமறைவான அவர் மதுரையைச் சேர்ந்த மைத்திரி ராஜலட்சுமி என்பவரின் 14 வயது மகனை 2 கோடி ரூபாய் பணம் கேட்டு கடத்தியுள்ளார். இதற்கிடையே குஜராத் IAS அதிகாரியின் மனைவி சூர்யாவை மதுரையில் வைத்து ஐகோர்ட் மகாராஜா சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது. கடத்தல் வழக்கில் கைதானவர்கள் மூலம் IAS அதிகாரியின் மனைவி சூர்யாவிற்கும் மாணவன் கடத்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்பிருப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் ரவுடி ஐகோர்ட் மகாராஜா மற்றும் சூர்யாவை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இதையறிந்த சூர்யா குஜராத்தில் வைத்து விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டார். அப்போது அவர் உருக்கமாக எழுதி வைத்திருந்த கடிதம் ஒன்றும் போலீசாரிடம் சிக்கியது. அதில், எனக்கும் சிறுவன் கடத்தப்பட்ட சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை, நான் என்றாவது ஒரு நாள் நிரபராதி என்று அறியப்படுவேன் எனவும், ஹைகோர்ட் மகாராஜா வந்து சொன்னால்தான் அனைத்து உண்மைகளும் வெளிச்சத்திற்கு வரும் எனவும் எழுதியிருந்தார். இதனால் வழக்கு விசாரணை தீவிரமடைந்த நிலையில் தலைமறைவாக இருந்த ஐகோர்ட் மகாராஜாவை பிடிக்க தூத்துக்குடி தனிப்படை போலீசார் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அப்போது ரவுடி ஐகோர்ட் மகாராஜா கோவையில் பதுங்கியிருப்பதை அறிந்த போலீசார் அங்கு சென்று அவரை அதிரடியாக கைது செய்தனர். அவர் வைத்திருந்த துப்பாக்கியும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது.
தூத்துக்குடி அழைத்து வரப்பட்ட அவரை போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். அப்போது கழிவறைக்கு சென்று எதிர்பாராத விதமாக தவறி விழுந்த ரவுடி ஐகோர்ட் மகாராஜாவிற்கு கையில் முறிவு ஏற்பட்டது. பின்னர் அவருக்கு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் மாவுக்கட்டு போடப்பட்ட நிலையில் பள்ளி மாணவன் கடத்தல் வழக்கு தொடர்பாக ஐகோர்ட் மகாராஜாவை மதுரை போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கிடையே தங்கள் சொத்துக்களை எழுதி கொடுக்க கூறி கொலை மிரட்டல் விடுப்பதாக தற்கொலை செய்து கொண்ட சூர்யாவின் பெற்றோர் மீது மைத்திரி ராஜலட்சுமி காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். பிடிபட்டுள்ள ரவுடி ஐகோர்ட் மகாராஜாவை காவலில் எடுத்து விசாரிக்கும் போது அவர் வாய் திறக்கும் பட்சத்தில் மேலும் பல குட்டுக்கள் உடைய வாய்ப்பு இருப்பதாக போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.